IKaraikal அடுத்த திருப்பட்டினத்தில் அருள்மிகு ஸ்ரீ ஜடாயபுரீஸ்வரர் தேவஸ்தான திருமண மண்டபத்தில் மனவளக்கலை சார்பில் தற்போது கத்திரி வெயிலால் நிலவி வரும் கடுமையான வெப்பத்திலிருந்து விடுபட மழை பொழிய வேண்டி அருள் தந்தை வேதாந்திரி மகரிஷி வடிவமைத்து கொடுத்த மழை Thavam நடைபெற்றது. மேலும் அனைத்து மனவளக்கலை மன்றத்தினரும் தங்கள் பகுதியில் உள்ள மனவளக்கலை மையங்களில் மழை பெய்ய வேண்டி மழை தவத்தினை மேற்கொண்டனர்.
நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பியது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்கிறது உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இங்கு வாழும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.